வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. காலை வணக்கம். இப்போ காலையில் பாட்டி இன்றைக்கி சப்பாத்தி செய்கிறேன். சப்பாத்திக்கு வந்து ஒரு கிரேவி செஞ் செய்கிறேன் பாருங்கள். அந்த கிரேவி ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னென்ன போடுறேன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அது நான் ஒரு ஹோட்டலில் வந்து நைட்டு டின்னர் வெளியில் போயிட்டு வரும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சப்பாத்தி சாப்பிட்டேன். ஒரு சுக்கா சப்பாத்தி கொண்டு வந்து கேட்டேன். சுக்கா சப்பாத்தி எடுத்துகிட்டு வரும்போது அந்த சுக்கா சப்பாத்திக்கு அந்த கிரேவி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது அந்த சப்பாத்திக்கும் அந்த கிரேவிக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அதை தான் பாட்டி இன்றைக்கி செய்ய போகிறேன். பாருங்கள் எப்படி செய்கிறேன்ட்டு. மூணு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். புளிக்காத தயிர் சொன்னார் அவர். புளிக்காத தயிர் ஒரு முக்கால் கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த கிண்ணத்தில் எடுக்கிறோமோ அதில் முக்கால் கிண்ணம், வீட்டு தயிர் தான், முக்கால் கிண்ணம் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட என்னென்ன மசாலா போடுறேன்றதில் சமைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது காமிக்கிறேன். ஓகேவா? பாருங்க, சட்டி காய வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு ஒரு கால் ஸ்பூன் கடுகு, கல்பாசி ஒரு ஜாதி பூ கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். கருப்பு திராட்சை, இது வந்து அன்னாச்சி மொக்கு, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரெண்டு கிராம்பு, பட்டை கொஞ்சோண்டு போட்டிருக்கேன் பாருங்க. நிறையா போடக்கூடாது, கொஞ்சமாக போடணும். பார்த்தீங்கன்னா சீரகம் ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் கடுகு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் ரம்பா இலை, பட்டை கிராம்பு, ஒரு கருப்பு ஏலக்காய், இது மட்டும் தான் போட்டிருக்கிறேன். ஒரு இது போட்டிருக்கேன், அது என்ன இந்த கல்பாசி, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஜாதி பத் ஜாதி பூ வந்து ஒரு சின்னதாக போட்டிருக்கேன் பாருங்க. இதில் அதிகமாக ஸ்பைசஸ் வேணாம். இந்த பாட்டி தயிர் கூட ஒரு ஸ்பூன், ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா இது குண்டு மிளகா அரைச்சி வச்சுருக்கிறேன் பாட்டி, அது வந்து ரொம்ப காரம் இருக்கும். அதனால் குண்டு மிளகா அதிகப்படியான காரம் இருக்கும், கம்மியாக போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். எல்லாமே வீட்டில் அரைச்ச தூள் தான், கடையில் வாங்கின தூள் கிடையாது. வீட்டில் அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த வெயிலுக்கு நல்லா எல்லாம் வாங்கி காய வச்சு அரைச்சிக்கோங்க. கடலை மாவு, இந்த பாருங்க கடலை மாவு, கடலை மாவும் பாட்டி வீட்டில் அரைச்சி வச்சுக்கிடுவேன். அது ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து சின்ன ஸ்பூன், ஐஸ்கிரீம் ஸ்பூனு, அதனால் அதில் அது ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு, சவந்து வந்துருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிறோம். அந்த ரெண்டு வெங்காயம் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம்.
தக்காளி மூணு தக்காளியும் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதங்கட்டும். இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. பாருங்க, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் போதும். இது நல்லா எண்ணெய் மேலே திரண்டு வர்ற வரைக்கும் நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த டிஷ்ஷு. இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா அது தெறிக்கும், மேலே வெந்து வரும்போது தெறிக்கும். இப்போ வந்து பாட்டி என்ன பண்ணுறேன், இந்த கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு இல்லை கடலை மாவு, தயிர், மிளகா பொடி, மல்லிப்பொடி எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை பாட்டி இப்போ கலக்கிக்கிறேன். இது கூட உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம், பார்த்துட்டு இதை கலக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. த சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட. இதோட நாலஞ்சு தடவை பாட்டி செஞ்சுட்டேன். ச இது சமைச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன், இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்ட்டு. நான் ரெண்டு மூணு தடவை செஞ்சுட்டேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் கலக்கி வச்சிட்டிங்கன்னா தான் நம்ம ஊற்றும் போது நம்ம குழம்புல வந்து கட்டி இல்லாமல் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இது இப்போ செய்கிறது பாட்டி நாலாவது தடவை செய்கிறேன். அது உங்கள்கிட்ட காமிப்போம். இந்த டிஷ் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க இதே மாதிரி. இந்த மாதிரி சமைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இது. எல்லாம் கரெக்டாக கட் பண்ணி எல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டு தாளித்து விட்டோம்னா முடிஞ்சது. பாருங்க, நல்லா கட்டி இல்லாமல் வந்துருச்சு. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாட்டி என்ன பண்ணுறேன், இந்த கலக்கி வச்சுருக்கிற தயிர் மசாலாலாம் கலக்கி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த மிளகா பொடி மல்லிப்பொடி எல்லாம் இதை போட்டுக்கலாம்.
கேஸை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஸ்லோவாக வச்சிங்கன்னா தான் எந்த டிஷ்ஷுமே நல்லாயிருக்கும் சமைக்கும்போது. ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அது கடகடன்னு கொதித்து வந்து நீங்கள் அது சமைச்சு ரெடி ஆயிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா அது ரெடி ஆகிருக்காது. நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு அந்த ஸ்லோவில் அப்படியே கொதித்து மெதுவாக கொதித்து அந்த எண்ணெய் மேலே மிதந்து வரும்போது தான் அந்த குழம்பு சுவையாக இருக்கும். இது நல்லா கொதித்து வரட்டும், ஸ்லோவிலே இருக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் மேலே திரண்டு வரும்போது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? காத்திருப்போம். இப்போ கொதிக்கி கொதித்து இது ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். மூடி வச்சிடலாம். பாருங்கள், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பார்த்தீங்களா? எண்ணெயெல்லாம் மேலே வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே மேலே திரண்டு வரும். தயிரும் நல்லா மாட்டு தயிர் இல்லையா, அந்த தயிரில் இருக்கிற கொஞ்சம் நான் வெண்ணெயை எடுத்துகிட்டு தான் தயிர் போடுவேன். இருந்தாலும் புளிக்காத தயிர் தான் ஊற்றணும். நல்லா புளிச்ச தயிரில் இது செய்யாதீங்க. இதுக்கு பேர் ராஜஸ்தான் கிரேவி. ஓகேவா? இப்போ நான் பேரனுக்கு சப்பாத்தி கொடுத்துட்றேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு இந்த டிஷ்ஷை உங்களுக்கு காமிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நான் பண்ணேன் பாட்டி. இதோட இந்த டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.